tirupattur மாவட்டத்தில் புதைக்கப்பட்டு ஒரு மாதத்திற்கு பின் சிசுவின் உடலை தோண்டி எடுத்து DNA பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். tirupattur மாவட்டம் வாணியம்பாடி பகுதியைச் சேர்ந்த மனோஜ்குமார் மற்றும் வளையாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கற்பகம் இருவரும் 2 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில் 7 மாத கர்ப்பமானதால் மனோஜ்குமாரை திருமணம் செய்து கொள்ளுமாறு கற்பகம் கூறியும், அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்து வந்த நிலையில் மனோஜ்குமார் குடும்பத்தினர் மற்றொரு பெண்ணுடன் நிச்சயதார்த்தம் செய்துள்ளனர். இதனால் மனமுடைந்த இளம்பெண் கடந்த மாதம் மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலைக்கு முயன்றார். இதை அறிந்த பெற்றோர் அவரை வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இளம்பெண் வயிற்றில் இருந்த சிசு உயிரிழந்து விட்டதாக தெரிவித்து குழந்தையை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றினர். இதுகுறித்து கற்பகம் மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் மனோஜ்குமாரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் வழக்கு சம்பந்தமாக உயிரிழந்த சிசுவை அவரது உறவினர்கள் பாலாற்றங்கரையில் புதைத்துள்ளனர். அங்கு சென்ற வாணியம்பாடி மகளிர் காவல்துறையினர் வாணியம்பாடி வருவாய்த்துறை உதவியுடன் புதைக்கப்பட்ட சிசுவை கைப்பற்றி DNA பரிசோதனைக்காக வேலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.